ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல சக்தி வந்து சொல்றாங்க, நீ நினைக்கிறதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. வேலன் வந்து சக்திக்கு பால் கொடுக்குறாங்க. ஒன்று நீ என் வழிக்கு வரணும், இல்லைனா உன்னை வந்து என் வழிக்கு வர வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தி வந்து பாலை தட்டி விடுறாங்க. வேலன் வந்து சக்தி அடிக்க போறாரு. அப்ப கரெக்டா பரஞ்சோதி வராங்க. வேலன் வந்து சக்தியை கொஞ்சமே பண்றாங்க. தென்ராசு வந்து தென்னமைக்கு வந்து பால் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. பாலை குடிக்க சொல்லி சொல்றாங்க. தென்னமையும் பாலை குடிக்கிறாங்க. தென்ராசு வந்து சிரிக்கிறாரு. அதுல நான் வந்து அபார்ஷன் டேப்லெட் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. தென்னமை வந்து உடனே வாமிட் எடுக்கிறதுக்காக போறாங்க. நான் சும்மா சொன்னேன், நீ நிம்மதியா இருக்க கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் எப்ப வேணாலும் அந்த குழந்தை அழிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ பயத்துல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தென்ராசு சொல்றாரு. மீனால் வந்து சேரன் கிட்ட கேக்குறாங்க, எதனால தான் என்ன உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது? எங்க வீட்டுல எல்லாருமே என்ன பேச வச்சு கேட்டுட்டு இருப்பாங்க, நேரம் போறதே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க நான் பேசினாலே உங்களுக்கு யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது, நான் எப்படி இருக்கணும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கிட்ட கேக்குறாங்க. சேரன் வந்து நீ எப்பவும் இருக்கிற மாதிரியே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கௌரியை பாக்குற மாதிரி என்னை ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சேரனுக்கு வந்து ஒரு மாதிரி பேடா ஃபீல் ஆகுது. Thank you.